பிரைஸ் லார்ட், ஷாலோம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீதிமான்களை மாற்றும் நீதிமொழிகள் 23வது அதிகாரம் 23வது நாள். தேவன் என்ன சொல்ற முதலாவது வசனத்தில், நீ ஒரு அதிபதியோட போஜனம் பண்ண உட்கார்ந்தால் உனக்கு முன்பாக இருக்கிறதை நன்றாய் கவனித்துப்பார். நீ போஜன பிரியனாய் இருந்தால் உன் தொண்டையிலே கத்திவை, அவனுடைய ருசியுள்ள பதார்த்தங்களை இச்சியாதே, அவைகள் கள்ள போஜனமாமேன்னு சொல்லுவாங்க. என்னது, ஒரு அதிபதியோட சாப்பிடணும்னா என்ன பண்ணணும்? நம்ம அது எப்போ சாப்பிடணும் அந்த மாதிரி சாப்பிடணும். ஃபுல்லாக நம்ம நினச்சதான் சாப்பிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு அதிகமாக சாப்பிட்றக்கூடாது. அளவாக சாப்பிடணும். அது தொண்டையில் கத்தி வைங்கிறாப்புல. ஏன்னா அதிகமாக சாப்பிட்டுட்டு என்ன பண்ணாங்க, அது வாந்தி பண்ணி போயிடுவாங்க. அது வந்து டிஷ்ஷு ஆனால போயிடும். அவங்க அதிபதியை அவமதிக்கிற மாதிரி ஆயிடும். அதனால என்ன பண்ண, கரெக்டாக நீங்கள் சாப்பிட்ருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் வன்கனுடைய ஆகாரத்தை புசியாதே, அவனுடைய ருசியுள்ள பதார்த்தங்களை இச்சியாதே, அவன் இருதயத்தின் நினைவு எப்படியோ அப்படியே அவன் இருக்கிறான். புசியும் பானம் பண்ணும் என்று அவன் உன்னோட சொன்னாலும் அவன் இருதயம் உன்னோட இராதுங்க. வன்கண் இருக்குன்னா நமக்கு விரோதமாக எழும்பியிருப்பாங்க. பார்க்க நல்லா பேசிகிட்டு இருப்பாங்க, முகத்துக்கு பின்னால் நல்லா பேசுவாங்க. ஆனால் பார்த்தோன்னா அவங்களுடைய எண்ணம்லாம் தீய எண்ணமாக இருக்கும். அப்போ அந்த மாதிரி ஆளுங்க கூப்பிட்டாங்கன்னா நீங்கள் சாப்பிடாம இருக்கிறது நல்லது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அவன் சொல்லுவான், ஏன்னு சொல்லுவான், நீ சாப்பிடு, புசி குடி அப்படின்னு சொல்லுவான். அடுத்து என்ன பண்ணுவான், அதுக்கு பின்னால் ஒரு தீமையான காரியங்கள் இருக்கும். இறுதி என்ன, எப்படியாச்சும் உங்களை கெடுக்கணும்னு நினைப்பான். அந்த மாதிரி ஆளுகிட்ட நீங்கள் சம்மதம் வச்சுக்கூடாது, அவங்கள சாப்பிடக்கூடாது. ஏன்னா நீதிமான்னா எல்லாத்தையும் அறிந்து கொள்ள வேண்டியதாக இருக்குது. நீதிமானாக மாறணும்னு என்ன பண்ணணும், எந்த என்ன நாவுக்கு என்ன ருசியில் பதார்த்தம் யார் கொடுத்தாலும் அளவாக சாப்பிடணும். எங்கே சாப்பிடணுமோ அப்படி தான் சாப்பிடணும். அதுக்கு தேவன் என்ன பண்ணணும், கரெக்டாக உங்களை வழி நடத்துவார். நீங்கள் என்ன பண்ணணும், தேவனுக்கு பிரியமான காரியங்களை செய்கிறப்ப தான் நீங்கள் நீதிமானாக மாற முடியும். எல்லாவற்றிலும் நன்மைக்கான காரியங்களை நீங்கள் செய்ய முடியும். பிள்ளையை தண்டியாமல் விடாதே, அவனை பிரமினால் அடித்தால் அவன் சாகான். நீ பிரமினால் அவனை அடிக்கிறதினால் பாதாளத்துக்கு அவன் ஆத்மாவை தப்புவிப்பாயேன்னு சொல்கிறாப்புல. பிள்ளையான என்ன பண்ணுவாங்க, தவறு செய்கிறப்ப நம்ம தண்டிக்கணும். அவன் அடித்தா ஐயோ அடிக்கிறானே, அடிக்கக்கூடாது, பிள்ளைகளை அடிக்கக்கூடாது, அன்பாக பேசணும். அன்பாக பேசினா கேட்பாங்களா? கேட்க மாட்டாங்க. அடி கொடுத்தா தான் கேட்பாங்க. அப்போ எப்போ அடிக்கணுமோ அந்த மாதிரி அடிக்கணும். அதுக்குன்னு சும்மா வேணுங்கிறப்பெல்லாம் அடிச்சு நம்ம விருப்படியாக அடிக்கக்கூடாது. அவன் தவறு செய்கிறப்ப தண்டிக்கணும். தண்டித்தா அவன் என்ன உணர்வான், உணர்ந்து திருந்துவான், திருந்து நல்லபடியாக மாற முடியும். அப்போ பிள்ளையாண்டான்னு தப்பு செய்கிறப்ப நம்ம தண்டிக்க வேண்டியது நம்ம கடமையாக இருக்குது. ஏன்னா அவங்க நீதிமானாக மாற்ற முடியும். நம்ம மட்டும் நீதிமானாக இருந்தால் பத்தாது, நம்ம பிள்ளைகளும் நீதிமானாக மாறணும்னா தவறு செய்கிறப்ப தண்டனை கொடுக்க வேண்டியதாக இருக்கிறது. அப்படின்னா உன் மனதை பாவிகள் மேல் பொறாமை கொள்ளாதே, நீ நாடோறும் கத்தை பற்றும் பயத்தோடு இருக்கிறார். நீ என்ன பண்ணணுங்க, பாவிகள் மேலே பொறாமை கொள்ளாத. பாவிகள் நல்லா தான் இருப்பாங்க. பார்த்த பாவிகள் பார்த்தா எவ்வளோ துன்மார்க்கமாக இருப்பாங்க, எவ்வளோ பாவம் செய்வான், கொலை செய்வான், குற்றங்கள் செய்வான், குடிப்பானுங்க, வெறிப்பானுங்க. ஆனால் பார்த்தா அவன் நல்லா வாழ்வான், காரில் போயிட்டுருப்பாங்க. அவனை பார்த்து நீங்கள் பொறாமை கொள்ளலாம், ஐயோ அவனுக்கு அவ்வளோ இருக்கே சொல்லு. நம்ம நீதிமானாக இருக்கணும், நமக்கு ஒன்றுமே கிடையாது. ஆனாலும் தேவன் என்ன இருக்கார், நமக்கு தேவையானதை அன்றன்று ஆகாரத்தை அன்றன்று கொடுக்கக்கூடிய தேவன் நம்முடைய தேவனாக இருக்கிறார். நம்ம நீதிமானாக இருந்தோம்னா தேவன் அன்றடி செய்யக்கூடிய காரியங்களை செய்வார். மற்றவங்களை பற்றி கவலைப்படக்கூடாதுங்கிறார். அது மதுபானத்தை மதுபான பிரியரையும் மாம்ச பெருந்தீனிக்காரரையும் சேராதீங்க. மதுபானம் பிரிஞ்சுனா உங்களுக்கு கெடுத்துருவாங்க. அப்புறம் குடிக்க கூப்பிடல, நம்ம சும்மா தான் இன்றைக்கி வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லுவான். மதுபானத்துக்கு போகிறப்ப சும்மா வாங்கி குடிக்கலாம், குடிக்க சும்மா ஒன்றுமே இல்லை, நீங்கள் பணமே கொடுக்க வேண்டாம் அப்படிமா. ஒரு நாள் கொடுப்பா, ரெண்டு நாள் கொடுப்போம், மீதி அடுத்த நாள் பண்ணணுன்னா நீங்கள் எல்லாத்துக்கும் இதே நீங்கள் வாங்கி கொடுக்கணும். அப்போ என்ன பண்ணணுங்க, உங்களுடைய பணம் தான் விரயமாகும். அப்போ நீங்கள் மதுக்கு அடிமையாகி அடுத்து பார்த்தீங்கன்னா தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை தான் செய்யக்கூடிய இதாக. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? அதனால என்ன பண்ணுங்க, மதுக்கு அடிமையாக கூட மதுபானம் குடியும் கூட சேரக்கூடாது. மதுபானம் குடிக்கிறவங்க கூட சேராமல் இருக்கணும். அதே மாதிரி பெருந்தீனி தீங்குவாங்க, போனால் எங்கே பார்த்தாலும் தீனி தின்னுட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி கூட போனீங்கன்னா உங்களுடைய பணம் செலவாகும், வீணாக காரியங்களை செய்ய வேண்டியதாக இருக்கும். அவங்க நீதிமான மாற முடியாது. ஏன்னா குடிச்சு வெறிச்சிட்டு இருப்பான். அவங்க கூட சேர்ந்தீங்கன்னா உங்களை பார்த்து என்ன பண்ணுவாங்க, நீங்களும் குடிக்காரன் தான் சொல்லுவாப்புல. அப்போ நம்ம என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு விலகி இருக்க வேண்டியதாக இருக்குது. மதுபானம் பண்ணுறப்ப என்ன பண்ணுவாங்க, அதான் உங்களுக்கு வேதனை தரக்கூடியதாக இருக்கும். மதுபானம் குடித்தாலும் வேதனை கொடுக்கும். ஐயோ யாருக்கு வேதனை, யாருக்கு துக்கம், யாருக்கு சண்டைகள், யாருக்கு புலம்பல், யாருக்கு காரணமில்லாத காயங்கள், யாருக்கு ரத்தம் கலந்த கண்கள். மதுபானம் இருக்கும் இடத்திலே தங்கி தரிப்பவர்களுக்கும் கலப்புள்ள சாராயத்தை நாடுகளுக்கும் தானே சொல்கிறாப்புல. மதுபானம் குடித்தா வேதனைகள் இருக்கும், பெருகு புலம்பல் இருக்கும், எல்லாம் காரணமில்லாத காயங்களும் வரும். அப்போ நம்ம மதுபானத்துக்கு விலகி இருக்க வேண்டியது. நீதிமானம் இருந்து என்ன பண்ணணுங்க, மதுபானத்துக்கு விலகி இருக்கணும். அப்போ நம்ம நீதிமானம் மாறணும்னா தேவனுக்கு பிரியமான காரியங்களை மட்டும்தான் செய்யணும். யார் கொடுத்தாலும் போஜனம் கொடுத்தாலும் நம்ம சாப்பிடக்கூடாது. எப்போ சாப்பிடணும் அப்போ தான் சாப்பிடணும். அதே போல் மதுபானம் பிரியம் இல்லாமல் இருக்கணும். அப்போ தான் நீதிமானம் இருக்க முடியும். நீதிமானம் இருந்து உண்மை உத்தமமாக இருந்து தேவ ராஜ்யத்தை கட்டும்படியாக தேவன் உங்களை பார்த்து நீங்கள் நீதிமான் தேவனே சொல்லணும். அந்த மாதிரி நம்ம நீதிமான் நடந்து தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.